VKT Tamil Vanni தொலைக்காட்சி ஊடகத்திலிருந்து வாரோம் நாங்க. எங்களோட இது வந்து வாகரை என்ன வாகரைன்ற இடத்துல இன்றைக்கு ஒரு வீட்டை பார்வையிடுறதுக்கு வரோம்.
ஓ.
வாங்க வீடியோக்குள்ள போவோம். எமது புலம்பெயர் நாட்டுல வாழ்ற ஈழத்து உறவுகளே, இப்ப நாங்க வந்து வாகரை கண்டலடியா இது வாகரை கண்டலடின்ற இடத்துல நான் வந்து நிக்கிறேன்.
கண்டலடி.
இங்க ஒரு அம்மாவை சந்திக்க வந்திருக்கிறோம். அவக்கு வந்து கையே இல்லாது. அப்ப அவ சந்திப்போம், வாங்க நேர் காணுவோம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
சும்மா இருக்கிறீங்களா? என்ன செய்றீங்க? என்ன நடந்தது? இந்த கை முள்ளடிச்சதா?
முள்ளடிச்சது கையில்.
ஆஹா, எத்தனை வருஷம் இப்ப?
3 வருஷம்.
3 வருஷமா? இப்ப வந்து எங்களோட புலம்பெயர் நாட்டுல வாழ்ற ஈழத்து தமிழ் உறவுகளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிக் கொள்ளுங்க.
வணக்கம்.
வணக்கத்தை சொல்லிட்டு இப்ப புலம்பெயர் நாட்டுல வாழ்ற ஈழத்தமிழ் உறவுகள்கிட்ட நீங்க உங்களுக்கு என்ன உதவி வேணும், என்ன செய்யணும்னு சொல்றத உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க.
எனக்கு வந்து எங்களோட வீட்டுக்காரர் வந்து கரவலை தொழில் தான் செய்கிறேன். கஷ்ட நிலையில நாங்கள் இருக்கோம்.
ஆஹா ஆஹா
எங்களை வந்து கிணறு இருக்குது, பைப் லைன் சாமான் எதுவும் இல்லை. அந்த பயிர்கள் செய்கிறதுக்கு கஷ்டம்தான்.
ஆ ஆ
அப்படி வாழ்வாதார திட்டங்கள், கோழி வளர்ப்பு, பைப் லைன்களை செய்து நாங்கள் பயிர்கள் செய்து பிள்ளைகளை படிக்கக்கூடிய செலவாக இருக்கும்.
ஆஹா ஆஹா
கொஞ்சம் முன்னேற்றத்துக்குரிய வழிகளாக இருக்கும்.
ம் ம்
நிறைய கஷ்டப்படுறோம் நாங்கள். இந்த கை இழந்தது பிறகு பெரிய ஒரு கஷ்டம். அவர் வெளியிடத்து தொழிலுக்கு போகலாம்,
போக இயலாதானே அம்மா? ஆஹா,
பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையால்
சூழ்நிலை இருக்கு. இப்ப இந்த கையை வச்சுட்டு வந்து இப்ப பைப் லைன் அது இல்லாம நீங்க வந்து எப்படி இந்த தண்ணியெல்லாம் அள்ளி என்ன செய்வீங்க?
ஒரு கையால் அமர்த்தி ஒரு கையால் பிடிச்சி இழுத்து தான் குளிச்சு தண்ணி அள்ளி வேலை பார்க்குற பிள்ளைகளுக்கு குளிக்காத வேலை செய்கிறதெல்லாம் வேலையை கொஞ்சம் கொஞ்சம் செய்வேன் நான் ஓரளவுக்கு.
ஆஹா, வேலையை செய்வீங்க, நான் செய்வீங்க. ஆனாலும் இப்ப அவர் வந்து தொழிலுக்கு போனாருன்னு சொன்னா வந்து உங்களுக்கு வந்து சரியான கஷ்டம் என்று சொல்றீங்க என்ன?
போனாண்டா கஷ்டம் தானே, கஷ்டம். அவர் வீட்டில் இருந்தால்
இப்ப தண்ணி எல்லாம் வந்து அவர் தான் கூடுதலா இப்ப அவங்கள அள்ளி எல்லாம் குளிக்க வச்செல்லாம் செய்யறதா வந்து அவரு தானே என்ன?
செய்வார். அவர் இல்லாத நேரம் கஷ்டம்தான். அதால் அந்த வெளியிடத்துக்கு வேலைக்கு போகல சூழ்நிலை.
அவர் இல்லாத நேரம்
இந்த கரவலை போகிறதால கொஞ்சம் வாழ்வாதார திட்டங்கள், வீட்டு செலவுகள் கஷ்டம்.
வழி
1000 ரூபா கொண்டு வந்த ஒரு நாளைக்கு படிப்பு செலவு, பிள்ளைகளை சாப்பாடு செலவுக்கெல்லாம் காணாது வீட்டுக்கு.
ஆ ஆஹா, 2 பிள்ளைகளா இருக்குது உங்களுக்கு சொன்ன நீங்க நேரத்தோட 2 பிள்ளைகள்னு சொல்லி.
ஓ ரெண்டு ரெண்டு பொம்பளை.
ஆஹா, மூத்தவக்கு வந்து மூத்தவ படிக்கிறாவன்னு சொன்னீங்கன்னா?
ஓ 3ஆம் ஆண்டு படிக்கிறாவோ.
3ஆம் ஆண்டு படிக்கிறா. அப்ப இது இவ நேசரி போறாவா?
அவ நேசரி போகிறாவோ.
ஆஹா, இவக்கு எத்தனை வயசு?
4 வயசு ஆகும்.
4 வயசு ஆகுது. அப்ப இப்பதான் போய் கொண்டிருக்கிறாங்க.
ஓ
இப்ப உங்களுக்கு வந்து எங்களோட புலம்பெயர் நாட்டுல வாழ்ற ஈழ உறவுகள்கிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்ப
இவ்வளோ கஷ்டம்தான் இப்போதைக்கு. எங்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று ஒரு உதவியை செய்தால் நன்மையாக இருக்கும். வாழ்வாதார திட்டங்கள், பைப்பில் எது எங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதார திட்டம் நான் அந்த அதை சுய இதாக செய்து ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய மாதிரி என்ன உதவி செய்து தந்தாலும் பிரச்சனை இல்லை.
அவங்கள நீங்க எதிர்பார்க்குறீங்க இப்ப? என்ன உதவி செய்து தந்தாலும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
பிரச்சனை இல்லை.
இப்ப ஒரு கோழி வளர்ப்போ அல்லது வந்து நீங்க உங்களால இந்த வளவுல பயிர் செய்ய முடியும்.
வளர்ப்போ பயிர் செய்யலாம்.
ஏன்னா இது அவங்களோட வளவு கொஞ்சம் பெருசா இருக்குது.
எல்லாம் மாறி நேரம் செய்யலாது, கோடை நேரம் செய்யலாம்.
ஆஹா.
அதால் தண்ணி தான் வேணும்.
தண்ணி தான் வேணும்.
மாறி நேரம் தண்ணி குடிக்கிற குஞ்சண்டால பயிர் ஒன்றும் செய்யலாம்.
செய்ய இயலாது. அப்ப அந்த கோடை காலத்துல தான் வந்து அப்படி செய்யலாம்.
கோடை காலத்தில் பைப் லைன் செய்து பயிர் செய்யலாம்.
என்ன நீங்க இப்ப வந்து முக்கியமா வந்து நீங்க வந்து எது எதிர்பார்க்குறீங்க?
ஓ
இப்ப உங்களுக்கு ஒரு பைப் லைன் தேவைன்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க.
பைப் லைன்
உங்களுக்கு பைப் லைன் இருக்குமென்னு சொன்னா உங்களையும் பார்த்துக்கொண்டு உங்களோட வீட்டுக்காரர் வந்து இங்கேயே பயிர் செய்துட்டு அப்படி உங்களை பார்த்து கொள்வாருன்னு சொல்லி செய்றீங்க.
இல்லை செய்து பார்த்து
என்னென்ன? சரியா. நீங்க ஈழத்து உறவுகள்கிட்ட கேளுங்க, அவங்க எப்படியும்.
உள்ள துறவுகளே எங்களுக்கு ஒரு உதவியை செய்து எங்களை கஷ்ட சூழ்நிலை நாங்களும் அன்றைக்கு உழைச்சி தான் சாப்பிட்றோம். அதால் ஒரு வாழ்வாதார திட்டத்துக்கு போகிறதுக்குரிய வசதி இல்லை. அதனால் உதவிகளை செய்து தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
நான்
ஏதாவது உங்களால் எந்த உதவி எது செய்யலுமோ அதை செய்து தந்தால் போதும் எங்களுக்கு.
இந்த வீடம்மா இந்தியன் வீட்டு திட்டத்தால தந்தது.
இந்தியன் வீட்டு திட்டத்தால் வந்து
இப்ப எத்தனை வருஷம் இது தந்து?
இப்போ அந்த ஒரு 8 வருஷம் அப்படி
மிச்ச காலமா? 8 வருஷம் ஆகுது இது செய்து.
அது ஒழுங்கான இது இல்லை. உள்ளுக்குள்ளெல்லாம் பூச்சி இல்லை, நிலம் முழுக்க இல்லை, கிச்சனும் ரூமும் தான் நிலம் முழுக்கிறது.
ஆஹா ஆஹா.
ஒரு இது இல்லாமல் இருக்குது வீடுகள், திருத்தம் இல்லாமல் இருக்குது.
எதெல்லாம் வீடு இல்லை, வீடு ஒரு திருத்தம் இல்லாம இருக்குது. நான் வீடு நான் இப்ப உங்களோட வளவு ஒருக்கா வீட்டை ஒருக்கா நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்.
சரி, பார்க்கலாம்.
சரியா?
சரி.
ஈழத்து உறவுகளே, மனசு இறங்கி நீங்கள் இந்த அம்மாவுக்கு ஏதாவது வகையில் அப்போ அவங்க சொல்கிற மாதிரி இந்த அவங்களோட வளவை பாருங்க. நீங்கள் பெரியதொரு வளவாக இருக்குது. ஓரளவுக்கு பயிர் செய்யலாம், அவ்வளோ பெரிய வளவுன்றதுக்கு இல்லை. ஓரளவுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு வந்து பைப் லைன் ஏதாவது செய்து கொடுப்பீங்களா இருந்தால் தண்ணி வசதி செய்து கொடுப்பீங்க. இப்போ கிணறு இருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து கிணறு கேட்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு வந்து பைப் லைன் செய்து தந்தால் அப்போ அவ வந்து அந்த வீட்டுக்கார அவர் வந்து பார்த்துட்டு வீட்டோட வந்து பயிர் ஏதாவது செய்துட்டு அப்படியே பார்த்து கொள்ளுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவக்கு கையேலாது தானே. அப்போ கையேலாமல் இருக்கும்போது வந்து அவக்கு வந்து இந்த தண்ணியெல்லாம் அள்ளி எல்லாம் செய்கிறது வந்து சிரமமாக இருக்குது. அவவையும் வந்து இப்போ குழந்தை பிள்ளை மாதிரி அவர் தான் பார்த்து கொள்ளணுமாம்ன்று சொல்கிறா. அப்போ அதனால வந்து இந்த அவங்களோட வீடு இது வந்து நிறுவனம் என்ன நிறுவனமாக தந்ததோ?
இந்தியன் வீட்டு இந்தியன் வீட்டு.
இந்தியன் வீட்டு திட்டம். இதுதான் அவங்களோட வீடு. புலம்பெயர் நாட்டில் வாழ்கிற எமது ஈழத்து உறவுகளே, தயவு செய்து இந்த அம்மாவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நீங்கள் எப்படியாவது செய்யுங்க. மனசு இறங்கி செய்யுங்க.
இதுதான் அவங்களோட அவங்களோட வீடு இருக்கிற இடம். இது வந்து வாகர பிரதேசத்துல கண்டலடி என்ற இடத்துல என்ற ஒரு ஊர். என்ன கண்டலடி என்னம்மா? கண்டலடி என்ற ஊர்ல தான் நான் இப்ப நிற்கிறேன். இதுதான் அவங்களோட ரெண்டாவது மகள். இதுதான்.
குடியெல்லாம் அந்த
பரவாயில்ல. அந்த வீடு இப்படித்தான் இருக்குது. அவங்களோட வீட்டுக்குள்ள அவ்வளோ பெரிய அளவுக்கு வசதியை காணல செய்து. சரி அம்மா, இந்த தங்கச்சிக்காக உங்கள்கிட்ட நானும் சொல்லிக்கொள்ற விரும்புறது என்னன்னு சொன்னால்.